இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் ஒரு சேர கண்டுகளித்த இடம். இங்கு நிகழ்கால எதிர்கால தொழில்நுட்பங்கள் அதன் இயக்க வழிமுறைகளுடன் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு விண்கல இயக்க கட்டுப்பாட்டு அறை தொடங்கி அணு அறிவியல், அணுசக்தி வரை எல்லாவற்றையும் விளக்கும் செயல்முறைகள் இங்கு நிறுவப்பட்டுள்ளது. அறிவியல் அதிசயங்களை கண் முன்னிறுத்திய இந்த அருங்காட்சியகத்தை வெகுவாக ரசித்த இந்திய பிரதமர் கூறியதாவது: மக்களின் முன்னேற்றம், செழிப்பு மற்றும் எரிசக்தி பாதுகாப்பு மேம்படுத்துவதில் அணுசக்தி தொழில்நுட்பத்தின் பங்கை இந்த கண்காட்சி பிரமிக்க வைக்கிறது. எதிர்கால சந்ததியினர் அணுசக்தி மற்றும் தொழில்நுட்பங்களை அழகாக ஆராய்வதற்கு இது உதவியாக இருக்கும். இந்த கண்காட்சி இளம் வயதினரை கவரும் என அருங்காட்சியக விருந்தினர் புத்தகத்தில் கருத்து பதிவு செய்திருக்கிறார். இது காரணமாக இந்தியர்கள் தேடி ரசிக்கும் தளமாக இது மாறியிருக்கிறது.